இதே பூம்புகாரிலே சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார். அத்துணை சொத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு துறவு கோலம் பூணுகின்றார். மக்கள் மரிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மரிக்கின்றால், கவலைப்படவில்லை. பெற்ற தாய் வந்து நிற்கின்றாள், அப்படியே நின்றார். தாயே, உன்னுடைய கருத்தை நான் தெரிந்து கொண்டேன். உன்னுடைய ஒரே பிள்ளை நான். உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் இந்த பட்டினத்தான் பூம்புகாரை விட்டு போக மாட்டான். இது சத்தியம் என்று சத்தியம் செய்து கொடுத்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். தாய் இறந்த செய்தியை கேட்டு பதறியடித்து சுடுகாட்டிற்கு ஓடிய பட்டினத்தார் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி பாடிய பாடல்களில் நான்கை மட்டும் பதிவு செய்து முடிக்கின்றேன். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகலன்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேனினி. பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயே செத்து போயிட்டிய, உன்னை எப்போ பார்ப்பேன்? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். அம்மா மேல எப்பற நெருப்ப வைப்பேன்? வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். விறகுல கூட நெருப்பு வைக்க முடியாதுடா, உள்ள அம்மாலாம் இருக்கு. அம்மா கொஞ்சிறாங்களாம் புள்ளைய. அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைத்தேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை நிறைய பேர் கண்ணை துடைக்கிறீங்க, நான் பார்க்குறேன். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில், அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே, யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேன்னு நினைச்சு பாருங்க. ஒரு தாய் எப்படிப்பட்ட உயிர், எப்படியெல்லாம் நாம் புறம் தள்ளி விடுகின்றோம் வேலை கிடைத்த பிறகு. ஒருபோதும் அந்த தவறை செய்யாதீர்கள்.